சும்மா மக்களே, என்ன மக்களே, நேற்று நைட் நம்ம கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போன உடனே வீட்டுக்குள்ள விக்ரம பிடிச்சி போட்டு ஒரு மாதிரி கும்ம ஆரம்பிச்சிட்டாங்க போலயா. விக்ரம் வந்து கானா வினோத் பணப்பெட்டி எடுத்துன்னு சிரிச்சாரு. அதுக்கப்புறம் கானா வினோத் நின்று அழுதுட்டு இருக்கும்போது அதை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருந்தாரு. இந்த அளவுக்குலாம் எப்படி ஒரு மனுஷனால இருக்க முடியுது? அப்ப அந்த மனுஷனை ட்ரிகர் பண்ணி தான் அந்த பெட்டி எடுக்க வச்சிட்டாங்க. எல்லாமே விக்ரம்கான பிளான் தான் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நம்ம வியானா, அப்சரா, அப்புறம் அவங்க பேர் என்ன, அப்புறம் ரம்யா, இவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அப்ப அதையும் உட்காந்து நம்ம சபரி நம்பிட்டு வேற இருந்தாப்ல. சபரியை பொறுத்தவரைக்கும் இந்த இடத்துல எப்படி டபுள் ஸ்டாண்ட் எடுக்காருன்னு தெரியல. ஏன்னா சபரியை பொறுத்தவரைக்கும் விக்ரம நல்லாவே தெரியும், ஓகேவா? விக்ரம் என்னென்ன பண்ணுவான், என்ன மாதிரி விஷயத்த பண்ணுவான்னு சொல்லிட்டு சபரிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த இடத்துல வியானா, ரம்யா, அப்சரா இவங்க எல்லாம் சொன்ன உடனே ஒரு மாதிரி விக்ரம் மேல இவரே சந்தேகப்பட்டார். விக்ரம் மேல ஒரு மாதிரி இவரே சந்தேகப்பட்டு ஒரு மாதிரி விக்ரம்கிட்ட போய் நக்கலெல்லாம் கேட்டிருப்பாப்ல, என்னடா சிரிச்சியாம, இதை கரெக்டா சொல்றாங்க, இப்படிதான் பண்ணியாம, ஏதோ ஒரு மாதிரி ஏதோ வன்மத்துல பண்ணியாமன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சபரி வேணுக்குன்னு விக்ரம்கிட்ட எல்லாம் போய் கேட்டிருப்பாப்ல. அங்க சபரிக்கான இன்னொரு முகம் நமக்கு தெரிய வருது, ஓகேவா? அந்த பக்கம் உள்ள ஆட்கள்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்காங்க. கூட இருந்த ஒரு ஆள் மேலேயே சந்தேகப்பட ஆரம்பிச்சாச்சு. ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, அவர் உண்மையாவே சிரிச்சாரா இல்லையா? எப்படி அவர் உண்மையாவே சிரிச்சாரா இல்லையா? இல்ல அது மட்டும் இல்லாம ஒரு உண்மையா பிளான் போட்டு பண்ணாரா இல்லையா? அதாவது கானா வினோத்தை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி பண்ணாரா? இந்த விஷயத்தை பத்தி நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாம இங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நம்ம ரம்யா வியானோ பேசுறாங்கல்ல, இவங்க இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன சம்பவத்தை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும். ஏன்னா கானா வினோத்தை அந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு தூண்டினதுல ஒரு ஆள் தான் ரம்யாவும் கூட, ஓகேவா? அவங்க கிச்சன்ல இருந்து ஒரு மாதிரி பேசி தூண்டவும் செஞ்சாங்க. அவங்க மத்த ஆட்களை விட ரம்யா வந்து பல வகையில தூண்டி இருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில அவன் பணப்பெட்டி எடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க. I think ஹிந்தியா தெலுங்குவான்னு தெரியல, ஏதோ ஒரு இதுல கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க. திட்டிட்டு வந்து பணப்பெட்டி எடுத்துட்டான், பணப்பெட்டி எடுத்துட்டான், அவன் தான் டைட்டில் வின்னர், இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா கடுமையான டிராமா போடுறாங்க. என்னென்ன மாதிரி இவங்க டிராமா போட்டிருக்காங்க. அண்ட் விக்ரம் வந்து உண்மையாவே சிரிச்சாரா? அது மட்டும் இல்லாம விக்ரமுக்கு வந்து அண்ட் விக்ரம் வந்து உண்மையாவே சிரிச்சாரா? அது மட்டும் இல்லாம விக்ரம் வந்து இதை பிளான் பண்ணி தான் பண்ணாரா? எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா நேத்துக்கான எபிசோட் லைவ் எல்லாமே நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல எல்லாம் வியானா, ரம்யா ரெண்டு பேரும் உட்கார்ந்து அரோராவும் விக்ரம் பிளான் போட்டு தான் பண்ணிட்டாங்க. முக்கியமா விக்ரம்லாம் பிளான் போட்டு தான் பண்ணிட்டான், விக்ரம் மூஞ்சில பார்க்கணுமா ஒரே சிரிப்பு இருக்குச்சு, இதெல்லாம் ஒரு இதான்னு சொல்லிட்டு பயங்கரமா விக்ரம் மேல வன்மத்தை கக்கியிருப்பாங்க. இங்க உண்மையாவே விக்ரம் அப்படி சிரிச்சாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சிரிக்க தான் செஞ்சாரு. அவர் அந்த பணப்பெட்டியை தூக்கணும்னு விக்ரம்க்கு ஒரே சிரிப்பு தான், ஓகேவா? விக்ரம் ஒரு மாதிரி சிரிச்சுட்டு தான் இருந்தாப்புல. பட் அவருக்கான சிரிப்பு எப்போ டவுன் ஆச்சுன்னா, கானா வினோத் அவருக்கான பேரை சொல்லி இந்த பணப்பெட்டியை தூக்குவார் தெரியுமா, அப்போ அவருக்கான சிரிப்பு டவுன் ஆயிடுச்சு. அப்போ உண்மையாவே அவருக்கான சிரிப்பு வந்து டவுன் ஆகி ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த இன்னொரு இடத்துல சிரிச்சார். எங்க சிரிச்சார்னா, கானா வினோத் வந்து ஒரு மாதிரி ஏங்கி ஏங்கி அழுதுருப்பாரு, ஒரு மாதிரி குழந்தை மாதிரி அழுதுருப்பாரு. அந்த விஷயத்தை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சார். அந்த விஷயத்தை ஒரு மாதிரி பார்த்து சிரிச்சுட்டு அதை பத்தி வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு மாதிரி சொன்னாப்ல, ஏதோ நாய் எழுத மாதிரி எழுதாருன்னு சொல்லி சொன்னாப்ல. அது என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தையா நான் பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் இவர் ஏன் சிரிச்சாருன்னா, ஆக்சுவலா இவங்க காலைல இருந்தே ஒரு மாதிரி பெட்டி எடுக்கிறதுக்கு எல்லாருமே ஆக்ஷன் போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. சும்மா நைட்டு காலைலன்னு சொல்லிட்டு நான் பெட்டி எடுக்க போறேன் பெட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பெட்டி மேல கை வச்சு அவங்க ஃபன் பண்ண தான் செஞ்சிருக்காங்க. ஓகேவா? ஏன்னா பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்ல, யாராவது ஒருத்தர் பணப்பெட்டி எடுக்க போறீங்கன்னா அந்த பணப்பெட்டி எடுத்து தூக்கி காமிச்சு உங்களுக்கான பேரை கத்தி சொல்லணும். உங்களுக்கான பேரை நீங்க கத்தி சொல்லிட்டீங்கன்னா அந்த பணப்பெட்டி உங்களுக்கு சொந்தம், அந்த பணப்பெட்டி எடுத்து நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாப்ல. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, காலைல இருந்து பணப்பெட்டியை தூக்கி தூக்கி விளையாடி இருக்காங்க. அப்ப அந்த இதுலதான் அரோரா தூக்க போகும்போது கரெக்டா கானா வினோத் தூக்குன உடனே ஓகே ஏதோ ஃபன் பண்றாருன்னு சொல்லிட்டு இவங்க பார்த்து சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கானா வினோத் பேர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, ரைட்டு கானா வினோத் உண்மையாவே பணப்பெட்டி எடுத்துட்டாரு, கானா வினோத் உண்மையாவே இந்த பணத்தை எடுத்துட்டு வெளியே கிளம்ப போறாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லோவா ஃபீல் பண்ணிட்டாப்ல. இருந்தாலும் Vikram அந்த உள் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் சிரிக்கத்தான் செய்யுது. ஏன்னா வீட்டுக்குள்ள எண்ணிக்கை கம்மியாகும்ல, இப்ப ஒரு டாப் 5க்குள்ள வந்துட்டாருல, அப்ப டாப் 5க்குள்ள வந்துட்டா எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றப்பட்டோம்னா டாப் 4க்குள்ள போயிடலாம், அடுத்த வாரமும் உள்ள போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த மனுஷனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சிரிச்சது இதுக்கு தான். ரெண்டாவது எனக்கு Vikram மேல ஒரு கோவம் இருக்கு. என்னன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெருசா அழுது நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு காமு அந்த சண்டை ஒன்று நடந்துச்சே, அதான் அந்த காமு கார்ல இருந்து நம்ம சாண்ட்ராவை தள்ளி விட்டுருப்பாங்க. அடுத்த நாள் காலைல வீட்டுக்குள்ள சின்ன சின்ன சண்டை போயிருக்கும். நம்ம பாருக்கும் கானா வினோத்துக்கும் கூட ஒரு சண்டை போயிருக்கும். அந்த இடத்துல கானா வினோத் வந்து கமார்தின்ட்டு ஒரு மாதிரி பேசி அழுவாப்புல. அந்த இடத்துல மட்டும் தான் அந்த மனுஷன் அழுது நான் பார்த்தேன். ஒரு மாதிரி உடஞ்சு அழுது, ஏண்டா நான் உன்னை பத்தி எங்கேயாச்சும் தப்பா பேசியிருக்கேனாடா, உன் முதுகு பின்னாடி எங்கேயாச்சும் நான் பேசியிருக்கேனாடா, உன்னை எங்கேயாச்சும் நான் டவுன் பண்ணியிருக்கேனாடா, அப்ப ஏன்டா இவன் என்ன பத்தி இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சு அழுதுருப்பாப்ல. அதே விஷயத்தை தான் நேத்து பண்றாப்ல. ஆனா நேத்து என்னன்னா முடிஞ்சு போச்சு அவருக்கான அந்த பயணம் அப்படிங்கிறது முடியறதுனால அந்த மனுஷனுக்கு எப்படி இது பண்ணனே தெரியல. அது மட்டும் இல்லாம ஒரு பெட்டி எடுக்கும் போது ஸ்ட்ராங்கா எடுத்துட்டாப்ல, ஒரு மாதிரி பதட்டத்துல அந்த பெட்டியை ஸ்ட்ராங்கா எடுத்துட்டாப்ல. அதுக்கப்புறம் கெட்டி பிடிச்சி ரம்யாலாம் அழும்போது நீ தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த மனுஷனால அந்த விஷயத்த எப்படி இது பண்ணேன்னு தெரியல. பெட்டியும் எடுத்துட்டேன், ஆனா நான் தான் டைட்டில் வின்னர்னு சொல்றாங்க, என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த மனுஷன் ஒரு மாதிரி குழந்தை மாதிரி அழுறாப்ல. லிட்டில் நான் கவனிக்கும் போது ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தான் அழுதாப்ல. எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. நானே ஒரு மாதிரி கண்ணு வேர்க்க வேர்க்க தான் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை பார்த்து நான் எழுத மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னதெல்லாம் என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி பார்க்க போனா இவர் அழுறது தான் கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும். அதை நம்ம ஏதாவது சொல்லிட்டு இருக்கோமா? ஏன்னா இவர் எப்பவுமே அழமாட்டேன் நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுக ஸ்டாப் பண்ணுவாரு. நம்ம அதை ஏதாவது சொல்லியிருக்கோமா? எதுவுமே சொன்னது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கான அந்த விஷயம் அப்படிங்கிறது மாறுபடும். இப்ப சில பேர் வந்து எடுத்த எடுப்புல ஓன்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க, சில பேர் ஒரு மாதிரி விக்கி விக்கி அழ ஆரம்பிப்பாங்க. அது ஒவ்வொருத்தருக்கான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க ஒரு ஆள் தான். ஓகேவா? அவர் உடஞ்சதே கிடையாது. அப்ப இந்த இடத்துல பிக் பாஸ் வாய்ஸ் எல்லாம் கேட்டு ஒரு மாதிரி உடஞ்சு அழுறாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு மாடுலேஷன் அழுறாப்ல. இதை பிடிச்சி வச்சுட்டு நாய் எழுத மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரம்யா பொய்க்குள்ளையா நிறைய பொய்களை சொல்றாங்க. அவங்க பிளான் பண்ணி தான் பண்ணாங்க, அவங்க ட்ரிகர் பண்ணி பண்ணாங்க, முக்கியமா சாண்ட்ராலாம் ஓடி வந்து சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அந்த இடத்துல ஆக்சுவலா எந்த ஒரு சம்பவம் நடக்கல ப்ரோ. சத்தியமா சொல்றேன், சாண்ட்ரா ஓடி வந்து சிரிச்சாங்க, இவங்க பிளான் பண்ணி பண்ணாங்க அப்பெல்லாம் எதுவுமே நடக்கல. அங்க அரோரா வந்து அந்த பணத்தை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு முடிவு பண்ணிச்சு. ஓகே நான் அந்த பணத்தை எடுத்துக்கிறேன், ஏன்னா எனக்கான படிப்புக்கு உதவுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி 18 லட்சம் எனக்கான சம்பளம் எல்லாம் சேர்த்து போட்டா நாங்க போய் கண்டிப்பா படிச்சிடலாம் நல்லபடியான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பிளான் பண்ணி தான் அந்த விஷயத்தை மூவ் பண்ணிச்சு. பிளான் பண்ணி அந்த விஷயத்தை மூவ் பண்ணும்போது தான் கானா வினோத் அவர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாப்ல. இதுல வந்து இவங்க எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாம் சிரிச்சாங்கன்னு சொல்லி சொல்றது என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப தப்பான விஷயமா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ கானா வினோத் பெட்டி எடுத்த உடனே டைட்டில் வின்னர் நீ தான், டைட்டில் வின்னர் நீ தான் சொல்லி கத்துறீங்கல்ல, அதே விஷயத்த அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கூட்டு சொல்லி இருந்திருக்கலாம்ல. கெமி சொன்னாங்க, கெமி சொன்னது நம்மளே பார்த்தோம். ஆனா நீங்க ஃபன் தானே பண்ணீங்க. இப்ப ரம்யா பொறுத்தவரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே சேம் அதே டைலாக தான் சொன்னாங்க. நீ தான் டைட்டில் வின் பண்ண போற, பணப்பட்டி எடுக்காத, நீ தான் டைட்டில் வின் பண்ண போற, பணப்பட்டி எடுக்காதன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சேம் டைலாக தான் சொன்னீங்க. அப்படி எல்லாருக்கிட்டையும் சேம் டைலாக சொல்லும் போது திரும்ப அவங்ககிட்ட போய் நீங்க உண்மையா சொன்னாலும் அந்த மனுஷன் நம்ப மாட்டான். இப்போ ஒரு இடத்துல வந்து வாண்டடா யாராச்சும் அடிபடுற மாதிரி பிராங்க் பண்ணிட்டே இருக்கும்போது உண்மையா ஒருத்தர் அடிபடும் போது ஏ இதுவும் பிராங்க்னு சொல்லி நம்ம கடந்து போயிருவோம். சேம் அதே மாதிரிதான் ரம்யா பொறுத்த வரைக்கும் நீ தான் வின் பண்ணுவ, நீ தான் வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொன்னதுனால திரும்ப திரும்ப அவங்ககிட்ட சீரியஸான ஒரு நேரத்துல நீ தான் வின் பண்ணுவ எடுக்காதன்னு சொல்லும் போது அவனுக்கு அந்த விஷயம் மண்டைக்குள்ள போல. அப்போ இங்க வந்து லிட்ரலி இவங்க மேல தப்பு இருக்கு. இவங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்தை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சீரியஸா சொல்றேன் சீரியஸா சொல்றேன்னா அவன் எப்படி சீரியஸா எடுத்துப்பான்? நீங்க தான் ஃபன்னா நிறைய விஷயத்தை கன்வே பண்ணிட்டீங்கல்ல, அதனால தான் அந்த மனுஷன் அந்த விஷயத்தை மண்டைக்குள்ள எடுத்துக்கல. இதுல பொய்க்கோழிலாம் எம்மா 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 நேத்து ஒரு டிராமா போட்டுச்சு பாருங்க, எங்க அண்ணன் தான் வின்னர், எங்க அண்ணன் தான் வின்னர்னு சொல்லிட்டு. உங்க நொண்ண தான் வின்னர்னா உங்க ஒன்னிட்ட முதலே சொன்னியா பெட்டி எடுக்காதுன்னு சொல்லி தடுத்தியா? எதுவுமே பண்ணல. சும்மா அப்படி இருந்து வா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாடகத்தை போடுறது. இதுல நம்ம ரம்யா கிச்சன்ல இருந்து ஃபர்ஸ்ட் கானா வினோத்தை ஏத்தி விடுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. இப்பவே எடுத்தாதான் உண்டு, இல்லாட்டினா பிக் பாஸ் எடுத்துட்டு போயிருவாரு, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் டாஸ்க் வருமானலாம் தெரியல, இப்ப பணப்பட்டி எடுக்கிறதுலாம் நல்ல ஒரு மூ தான், யாரு கிடைக்கும்னு தெரியாது, ஏன்னா யார் வின் பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கானா வினோத்தை குழப்பத்தான் செஞ்சுட்டாங்க. கானா வினோத்தை ரம்யா குழப்பதான் செஞ்சாங்க. எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இப்ப கடைசியில வந்து நல்லவங்க மாதிரி ஒரு வேஷத்தை போடுறது. நான் நல்லவாப்பா, நான் வந்து அப்பெல்லாம் எதுவுமே பண்ணல, கானா வினோத்தை இவங்க தான் வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போடுறது. ஏன் கிச்சன்ல உட்காந்து சொல்லும் போது உனக்கு தெரியலையா? அங்க கானா வினோத் இருந்தார்ல, அந்த இடத்துல திவ்யா கூட நான் பணப்பட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கதானே நீ சொன்ன யாராச்சும் ஒருத்தர் எடுத்துக்கோங்க, அப்புறம் யார் வின் பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பி தானே விட்ட. எல்லாத்தையும் பண்ணிட்டு நைட் உட்காந்து நாடகத்தை போட்டுட்டு இருக்குது. இதுல ஆரோரெல்லாம் சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அந்த பொண்ணு அவ எடுக்க ட்ரை பண்ண, அதனால தான் நைட்டு ஃபுல்லா உட்காந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, பணம் போச்சே பணம் போச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்ல. மொத்தத்துல என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இவங்க ஸ்கெட்ச் எல்லாம் போடல, அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சிட்டாப்ல. அந்த மனுஷன் உடையறதுக்கு முக்கிய காரணம் பழைய போட்டியாளர்கள் மட்டுமே. பழைய போட்டியாளர்கள் யாருமே இந்த வீட்டுக்குள்ள வரலன்னா அந்த மனுஷன் இப்படி உடஞ்சிருக்க மாட்டாப்ல, கண்டிப்பா அந்த பணப்பட்டி எடுத்திருக்க மாட்டாப்ல. இவங்க எல்லாம் போயிட்டு சபரி தான் டைட்டில் வின்னர், யார் வின் பண்ணுவான்னு தெரியாது, நீ தான் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி அந்த மனுஷனை குழப்பி அந்த மனுஷனுக்கு பயம் வந்து ஒருவேளை நம்ம டைட்டில் வின் பண்ணாம போயிட்டு அந்த பணமும் கிடைக்காது, இந்த பணத்தையும் விட்டுருன்னு சொல்லிட்டு கடைசி கட்டமா இந்த பணம் கைக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கையில தூக்கிட்டாப்ல. அவ்வளவுதான், ஓகேவா, அவ்வளவுதான். இதுல சபரி எப்ப எப்ப எப்பா விக்கல் சிக்கரம் கூட இவ்வளவு நாள் நல்லா டிராவல் பண்ணிட்டு இங்க அவருக்கான தங்கச்சி வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னோன்னே விக்கல் சிக்கரம் மேலே சந்தேகப்பட்டு அங்க போயிட்டு கேட்டுட்டு இருக்காப்ல, இந்த வெங்காயம் எல்லாம் வின் பண்ணி என்னத்த பண்ண போதும். ஆனா இந்த வெங்காயம் வின் பண்ணா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இதை விட கேவலமான ஒரு சீசனை பார்க்கவே முடியாது. ஒரு ப்ரொமோல வந்ததுல, ஒரு கான்டென்ட் வந்ததுல, ஒரு புண்ணாக்கையும் கொடுத்ததில்ல, ஈவன் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வெங்காயம் டைட்டில் வின்னரவே ஆகக்கூடாது அப்படிங்கிறது எனக்கான கருத்தா இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் ரம்யா, வியானா இவங்க போடுற அந்த நாடகத்தை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல.